திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தலைநகர் டெல்லியிலே அதிகரித்து வருகிற காற்று மாசு பிரச்சனை நிமித்தமாக பொதுமக்களுடைய வாழ்க்கை அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினத்திலே காற்று தரக்குறியீடானது டெல்லியிலே சுமார் 441 எட்டி இருக்கிறது. இது அங்குள்ள வாகன ஓட்டிகள் இன்னும் போக்குவரத்தை அதிகமாக பாதித்திருக்கிறது. ஏனென்றால் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் புகை மூட்டத்தினாலே அதிகப்படியான தெரிவு நிலை இல்லாதபடியினாலே வாகன ஓட்டிகள் பயணிகள் சிரமப்படுவதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து மருத்துவமனைகளிலும் சுவாச கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. நோயாளிகள் நிரம்பி வழிகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, ரயில் போக்குவரத்து இன்னும் வாகன போக்குவரத்து அதிகப்படியான அளவில் பாதிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அங்குள்ள 300க்கும் அதிகமான விமானங்கள் பறந்து செல்வதிலே அதிகப்படியான பாதிப்பு ஏற்பட்டு அவைகள் பிந்தி புறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 300 விமானங்கள் புறப்படும் நேரம் தாமதமாகி இருக்கிறது. இந்த அதிகப்படியான பனி மூட்டம் மற்றும் புகை மூட்டத்தினாலே. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சூழ்நிலை மாற காற்று மாசு பிரச்சனை டெல்லி பகுதியிலே சரி செய்யப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். டெல்லியிலே அண்டை மாநிலங்கள் ஹரியானா மற்றும் பஞ்சாபில் உள்ள வேளாண் பயிர்களை எரிப்பது நிமித்தமாகவும் அங்குள்ள தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்கள் நிமித்தமாக உண்டாகிற புகை நாளுக்கு நாள் காற்று மாசை அதிகரித்து ஏற்படுத்தின வண்ணம் இருக்கிறது. காற்று மாசு ஒவ்வொரு நாளும் தலைநகர் டெல்லியிலே அதிகரித்து வருகிற சூழ்நிலையிலே மக்கள், முதியவர்கள், குறிப்பாக சிறிய பிள்ளைகள், அதே போல மாணவ மாணவிகள், வாகனங்களில் பயணிக்கிற மக்கள் உட்பட பலர் இதனால் பாதிக்கப்பட்டு சுவாச கோளாறு நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். மட்டுமல்ல, 26 சிகரெட்டை புகைத்தால் எவ்வளவு காற்று மாசு அல்லது எவ்வளவு பாதிப்பு ஏற்படுமோ அதே போல ஒரு பாதிப்பை காற்றிலே காண முடிகிறது என்பதாக அங்குள்ள காற்று மாசு மேலாண்மை ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தற்போது நிலை 3 என்கிற ஒரு செயல்பாடு அங்கே கட்டளை கொடுக்கப்பட்டு அமுலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது சில பகுதிகளிலே.
மட்டுமல்ல, ஆனந்த் விகார் பகுதியிலே கடந்த நாளிலே சுமார் 466 இந்த காற்று மாசு தரக்குறியீடு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட காற்று மாசு பிரச்சனையினாலே மக்கள் அவதிப்படுவது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இதை கட்டுக்கு கொண்டு வர அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க, வரும் நாட்களிலே இது சரி செய்யப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நாம் எல்லோரும் இணைந்து டெல்லியிலே, தலைநகர் டெல்லியிலே அதிகரித்து வருகிற இந்த காற்று மாசு பிரச்சனை முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட அரசாங்கமும் மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க, ஆண்டவரும் கிருபை கூர்ந்து நம்முடைய தலைநகர் டெல்லியிலே இந்த சூழலை மாற்றி கொடுக்க நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தலைநகர் டெல்லியிலே அதிகரித்து வருகிற காற்று மாசு பிரச்சனையினாலே பொதுமக்கள், சிறு பிள்ளைகள், வாகன ஓட்டிகள், இன்னும் போக்குவரத்து அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறதுனாலே ஆண்டவரே, இந்த காரியத்திலே நீங்க கிருபை கூர்ந்து மனம் இறங்கி இந்த சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீங்க மனித குலத்திற்கு கொடுத்த ஆசீர்வாதமான காற்றை, நல்ல ஒரு சுத்தமான காற்றை இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரே அதை கெடுத்து வைத்திருக்கிறோம். பலவிதமான இன்றைக்கு நடைபெறுகின்ற ஆண்டவரே தகப்பனை முன்னேற்றமான தொழில்நுட்ப காரியங்கள் நிமித்தமாக, அதிகப்படியான வாகனங்களுடைய அதிகரிப்பு நிமித்தமாக, தொழிற்சாலைகளுடைய பெருக்கத்தின் நிமித்தமாக ஆண்டவரே தகப்பனை இன்னொரு பக்கம் தகப்பனே அதிகப்படியான ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு அவைகளும் பயன்படுத்தப்படுகிறது. அது நிமித்தமாகவும் இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நிமித்தமாக காற்று, நல்ல ஒரு சுத்தமான காற்றானது கேடுபாடு அடைந்து மக்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுகிற அளவுக்கு ஆண்டவரை இன்றைக்கு அதிகரித்து வருகிற சூழ்நிலை எண்ணி அதற்காக நாங்கள் பாரத்தோடு ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே மன்றாடி ஆண்டவரே இதற்காக நாங்கள் ஆண்டவரை மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டவரை காற்றினாலே சிறு பிள்ளைகள், ஆண்டவரே வாலிபர்கள், பெண்கள், முதியவர்கள் அதிக அளவிலே சுவாச கோளாறு நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறதப்பா. 26 சிகரெட்டை புகைப்பதற்கு சமானமாக இந்த பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறதை எண்ணும் பொழுது அவ்வளோ ஒரு பாதிப்பை மக்கள் சந்திக்கிறார்களே என்று நினைக்கிறோம் சுவாமி. மட்டுமல்ல, தலைநகர் டெல்லியிலே போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த சூழலை மாற்றி அமைக்க ஆண்டவர் அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைக்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க ஆண்டவரே தகப்பனை நீங்களும் மனம் இறங்கி இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களில் இது முற்றிலும் ஆண்டவரே தகப்பனை குறைக்கப்பட்ட செய்தியை கேட்டு நாங்கள் உமக்கு நன்றி சொல்ல ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.